பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான வழிபாடு, சிவனுக்குரியது அப்படிங்கிறது மேபி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் வர பிரதோஷம் ரொம்ப சிறப்பானது. தனி சக்தி, கூடுதல் பவர் உண்டு அதுக்கு. ஸோ அதனால் இந்த மாதத்தில் வர பிரதோஷத்தை தயவு பண்ணி யாருமே மிஸ் பண்ணாதீங்க. பக்கத்தில் சிவன் கோவில் இருந்தால் போயிட்டு வாங்கோ. அப்படி மாமி என்னால் முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சேன்னாக்க ஆற்றுலேயே சிவலிங்கம் ஃபோட்டோவோ அப்படி இல்லையா சிவனுடைய சிலையோ என்னமோ இருந்ததுன்னா அதுக்கு முடிஞ்சால் பாலபிஷேகம் ஏதாவது பண்ணிட்டு, அப்படி ஒன்றுமே முடியலைன்னா புஷ்பத்தை போட்டு நன்னா பூஜை பண்ணிட்டு ஓம் சம்போ மகாதேவா ஓம் நமச்சிவாயா இந்த மாதிரி சிவனுடைய நாமங்களை மட்டும் உச்சரித்து நீங்கள் பாருங்கோ. கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே நடக்கும். ஸோ எஸ்பெஷலி நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் வர இந்த பிரதோஷத்தை தயவு பண்ணி யாருமே மிஸ் பண்ண வேண்டாம். இதுக்கு டபுள் பவர் உண்டு, சக்தி கூடுதல். கண்டிப்பான முறையில் நம்ம எல்லாமே கேட்டது நடக்கும், நல்லது நடக்கும்.